தனுசு ராசியில் சனி நாலாம் இடத்துல இருக்கும்போது வீடு கட்டக்கூடாது, வாகனம் வாங்கக்கூடாது. இந்த ரெண்டு வேலையும் செஞ்சால் அம்மாவுக்கோ மனைவிக்கோ பாதிப்பு உண்டு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன்கள் jothidar ஆதித்யா குருஜியை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு, நேரம் காலை பத்து மணி, இடம் எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
இந்த தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் எப்படி பேசுவாங்கன்னா, அவங்க பாட்டில் பேசிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. நம்ம காதுலேயே சவுண்ட் இல்லாமல் பேசுகிறவங்க பூராட நட்சத்திரம். ப்ராடாக சவுண்டாக ஹானஸ்ட்டாக பேசக்கூடியது உத்திராடம். மூணாம் பாதத்தில் ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா அவங்க அப்பா கோடீஸ்வரர் ஆயிடுவார். வெளிநாடு போகிற முயற்சி உறுதியாக வெற்றி பெறும். திருமண வயதை ஒத்த வயதுடையவர்களுக்கு, திருமணமாக வேண்டி நிற்பவர்களுக்கு, திருமணத்துக்கு காத்திருக்கவங்களுக்கு உறுதியாக இந்த வருஷம் திருமணம் உண்டு. பூராட நட்சத்திரத்தில் பிறந்த ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, திருமண காலத்தில் அப்பா ரொம்ப அலையாதீங்க. பூர நட்சத்திரத்துக்கு காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆயில்ய நட்சத்திரம் காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. அனுச நட்சத்திரத்துக்கு காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. புலம்புவதை விட்டுவிட்டால் இவர்களுக்கு ராஜயோகம். இருபத்தேழு நட்சத்திரங்களை பல முறை நான் சொல்கிறது, உத்திராடம் தான் மிக நேர்மையான நட்சத்திரம்னு சொல்லுவேன். நட்சத்திரம் பொறுத்த மட்டுமே திருமணத்தை நிர்ணயிக்க முடியாது. மகர ராசினாவே மாமியார் சொத்துக்களோடு அனுபவிப்பவர்கள் சொல்கிறது. உத்திராடத்துக்கு தந்தை முதல்ல கஷ்டப்படுவார், அப்புறம் நல்லா இருப்பார். திருவோணம் சுயமாக சம்பாரித்து கணவன் க மாமனார் மாமியார் அத்தனை பேர்த்தையும் உயர்த்தும். இருபத்தேழு நட்சத்திரங்கள் திருவோண நட்சத்திரம் தான் குடும்பத்தை கவனிக்கும் நட்சத்திரம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அன்பு தனுசு ராசி நேயர்களே, அதாவது இவங்க பேச பேச கேட்டுக்கிட்டே இருக்கலாம். மூணு விதமான சொற்பொழிவாளர்கள் இதுக்குள்ளே இருக்காங்க. இந்த தனுசு ராசியில் மூணு நட்சத்திரம் எப்படி பேசுவாங்கன்னா, அவங்க பாட்டில் பேசிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. அவங்கள பேச விட்டுட்டு நம்ம பேசினோம்னா கேட்பாங்க. இது ஒரு விதமானது. மென்மையாக நம்ம காதுலேயே சவுண்ட் இல்லாமல் பேசுகிறவங்க பூராட நட்சத்திரம். ப்ராடாக சவுண்டாக ஹானஸ்ட்டாக பேசக்கூடியது உத்திராடம். இந்த மாதிரி மூணு நட்சத்திரமும் மூணு விதத்தில் இருக்குது தனுசு ராசியில். இப்போ இந்த முதல்ல நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மூல நட்சத்திரம். இவங்களோட முதல் குணத்தை பேசிட்டு அப்புறம் மற்ற விஷயத்துக்கு வருவோம். இதில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து ரொம்ப வேகம் மிகுந்தவராகவும் எந்த செயலையும் வேகமாக செய்யக்கூடியவர்களாகவும் அதே மாதிரி திடீர் திடீர்னு கோபங்கள் டக்கு டக்குன்னு எமோஷன் ஆகக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களை பற்றி பிரச்சனை கிடையாது. சாப்பிட்டு நல்ல இனிமை, நிறைய நண்பர்கள் வட்டாரத்தோட பெண்கள் சூழ வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. மூணாம் பாதத்தில் இருக்கவங்க தான் ரொம்ப பெரிய அறிவாளிகள், பெரிய படிப்பறிவில் ரொம்ப நம்பர் ஒன் டாப் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க. நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, எதையும் யோசித்து நிறுத்தி நிதானமாக செய்யக்கூடியவர்கள். இதில் மூணாம் பாதத்தில் ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா அவங்க அப்பா கோடீஸ்வரர் ஆயிடுவார். மூலத்தில் ஆம்பளை பையன் பிறந்தாவே அதுக்கு அடுத்தடுத்து ஆண் வாரிசு தான் உண்டு. மூலத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அடுத்தடுத்து பெண் குழந்தைகள் தான் உண்டு. இப்படியெல்லாம் ரகசியங்கள்லாம் உள்ள மூலத்துக்குள்ளே அவ்வளோ பெரிய விசேஷங்கள்லாம் உண்டு. இதில் இவங்கள் எப்படி ஆயில்யம் கேட்ட இந்த ரெண்டு நட்சத்திரமும் அறிவு சார்ந்த நட்சத்திரம் சொன்னோமோ அதே மாதிரி மூல நட்சத்திரமும் அறிவு சார்ந்தது. ஆனால் இவங்க யாரையா ஒருத்தரை சார்ந்து வாழணும், அதுதான் இவங்களை முக்கியம். நிறைய பினாமிகள் வந்து மூல நட்சத்திரத்தில் தான் இருப்பாங்க. நல்லவர்கள், நேர்மையானவர்கள், யார் பொருளையும் எடுத்துக்கிற மாட்டாங்க, எந்த திருட்டு பணமும் இருக்காது, பர்ஃபெக்டாக இருக்கும். அவங்க நீங்கள் நிறைய ஆஃபீஸில் பாருங்கள், மூல நட்சத்திரம் தான் கேஷியரில் இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல் பாருங்கள், நர்சிங் வந்து மூல நட்சத்திரத்தில் தான் இருப்பாங்க. பூரம், பூராடம், மூலம், ஆயில்யம், அனுசம் இந்த நட்சத்திரங்கள் தான் அதிகமாக பிறருக்கு சேவை செய்யக்கூடிய நட்சத்திரங்கள்னு பேர். அதில் மூல நட்சத்திரம் உண்டு. இதில் மூல நட்சத்திரத்தில் மாமனாருக்கு ஆகாதுன்ற ஒரு பெரிய பிரச்சனையும் உண்டு. மாமனாருக்கு ஆகலைன்னா என்னங்க, மாமனார் மாமியாரை விட்டுட்டு தனியாக கொடுத்துன்னு வைக்க வேண்டியதானே. அதே மாதிரி அதிகப்படியான ஆண் குழந்தைகள் கிடைக்கக்கூடிய நட்சத்திரம், குழந்தைகள் கிடைக்கக்கூடிய நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கு பாருங்கள், உடம்பு பாதிப்பு இருக்காது, குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை இருக்காது. நிறைய பேர் மூல நட்சத்திரத்துக்கு எடுத்து கல்யாணம் ஆனோடனே குழந்தை பிறக்கும். அந்த அளவுக்கு உரிய நட்சத்திரத்தை விடலாமா? ஏன்னா இப்போ மாமியாருக்கு ஆகாது, மாமனாருக்கு ஆகாது, இளைய மைத்துனனுக்கு ஆகாது, மூத்த மைத்துனனுக்கு ஆகாது. இப்படி நாலு விதமான நட்சத்திரங்கள் இருக்குது. இப்போ மாமியாருக்கு ஆகாதுன்றது ஆயில்யம். அப்போ மாமியாரும் இவங்களும் தனித்தனி வீட்டில் இருக்கணும். மூத்த மைத்துனனுக்கு ஆகாது கேட்ட, இளைய மைத்துனனுக்கு ஆகாது விசாகம். இப்போ இவ இந்த நட்சத்திரங்களுக்கு அவங்கவுங்களை விட்டு தனியாக கொடுத்துன்னு வைக்கணும். அப்போ யாருக்கு எந்த பாதிப்பை தருகிறதோ அந்த பாதிப்பு உடையவர்களை விட்டு தள்ளி இருந்தால் போதும், பாதிக்காது. அதுதான் நம்ம கவனமாக வைக்கணும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரகசியங்கள் இருக்குது. அதை வந்து நீங்கள் முதல் வந்து கூட்டு குடும்பமாக இருந்தோம், இதெல்லாம் தோஷமாக இருந்தது உண்மைதான், தோஷம் இல்லாமலாம் விடாது. ஆனால் இப்போ எல்லாருமே தனித்தனி குடும்பங்களாக சிங்கிள் குடும்பமாக இருக்கும். அப்போ என்ன ஆகுது, தனியாக வச்சுக்கலாம், தோஷங்கள் இல்லை. அப்போ மூல நட்சத்திரத்துக்கு இப்போ எப்படி இருக்குது? பரீட்சையில் படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கவங்க, நீட் எழுதிக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் பெரிய வெற்றிக்குரிய இடத்துல ராகு உட்காந்துருக்கார். நீங்கள் சனி உட்காந்துருக்கும் போது கூட ஒரு எழுபது மார்க் எண்பது மார்க் வரும்னு நினப்போம். ஆனால் ராகு உட்காந்துருக்கும் போது நீங்கள் பர்ஃபெக்டாக படிச்சிங்கன்னா நூறு சதவீதம் மார்க் எடுக்க முடியும். அதில் இந்த தொலை தொடர்பு சார்ந்த எக்ஸாம் எழுதுகிறவங்க டாப்பு. ஆனால் டென்த்து வரைக்கும் படிக்கிறவங்க, காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு படிப்பு கம்மியாக இருக்கும். எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது நல்லாயிருக்கு.
படித்து இந்த ப எக்ஸாம், நம்ம நார்மலான எக்ஸாம் இருக்குது பாருங்கள், அதில் மார்க்கை எதிர்பார்க்காதீர்கள். குழந்தைகளை போட்டு வதையை வாங்க வேண்டாம். இப்போ டென்த்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், ப்ளஸ் டூ படிச்சுக்கிட்டு இருக்கேன், தனுசு ராசிக்காரன்னா மார்க்கு கம்மி தான். இப்பயே தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம். அவன் ப்ளஸ் டூலேயோ அடுத்த ப படிப்புலேயோ அவன் நல்ல பெரிய லெவலில் வந்துடுவான். அதே மாதிரி வெளிநாடு போகிற முயற்சி உறுதியாக வெற்றி பெறும். ரெண்டு பேருக்கு டாப்பில் இருக்குது. மிதுன ராசிக்கு வெளிநாட்டு யோகம் உண்டு, அதுக்கு அடுத்து தனுசு ராசிக்கு வெளிநாட்டு யோகம் உண்டு. மிதுன ராசி வந்து கோச்சுக்கிட்டு கூட வெளியில் போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு, அதையும் கவனித்து பார்த்துக்கணும். என்னங்க, இவன் சுற்றுலாவாக சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசிக்கு. அப்போ மூணாம் இடம் வந்துங்க சார், பொதுவாக வந்து வே ஒரு பயணத்தை ஆரம்பிக்கக்கூடிய இடம் தான் மூணாம் இடம். அப்போ மூணாம் இடத்துல ராகு இருந்தால் பயணம் அழகாக ட்ராவலில் உண்டு. நாலாம் இடத்துல அம்மா சொல்கிறத கொஞ்சம் கேட்கணும். வாகனம் வாங்குறதுக்கு இனிமேட்டுக்கு சனி பேச்சு ஆகிறதுக்குள்ளே யாராவது தனுசு ராசிக்கு வாகனம் வாங்கி கொடுக்கணும்னு வாங்கி கொடுத்துருங்க. தனுசு ராசியில் சனி நாலாம் இடத்துல இருக்கும்போது வீடு கட்டக்கூடாது, வாகனம் வாங்கக்கூடாது. இந்த ரெண்டு வேலையும் செஞ்சால் அம்மாவுக்கோ மனைவிக்கோ பாதிப்பு உண்டு. இந்த ரெண்டுமே ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாலாம் இடத்துல இரு நாலாம் இடம் தாய் ஸ்தானம், வீடு ஸ்தானம். அப்போ இது ரெண்டுமே பாதிக்கப்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அதே மாதிரி வாங்கினாலும் கூட அப்படியே வாங்க வேண்டிய அவசியம் இருந்தாலும் ஒரு ஃபார்மெட் எடுக்கணும். எப்பொழுதும் ஒருத்தர் வாகனம் வாங்குவார், ஜனனகால சுக்கிரனை கோச்சார குரு பார்க்கும்போது வாகனம் வாங்கலாம். இந்த கனெக்ஷன் இல்லைன்னா வாகனம் வாங்க வேண்டாம், ரைட்டுங்களா? அப்போ அதுக்கு அடுத்து சனி பெயர்ச்சி சுமார் ராகு ரொம்ப அருமையாக இருக்கார். திருமணம் ஆகாதவங்களுக்கு சம சப்தமத்தில் குரு வரும் பொழுது தான் திருமணம் அமையும். அப்போ ஏழாம் இடத்துல குரு வர்றதுனால இந்த வருடம் நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தாலும் சரி, எயிட்டிஸில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது எண்பது எண்பத்தொன்னில் பிறந்தவங்களாலும் சரி, தொண்ணூற்றி ரெண்டில் பிறந்தவங்களாக இருந்தால், தொண்ணூற்றி நாலில் பிறந்தவங்களாக இருந்தாலும் இருந்தாலும் சரி, இவங்களுக்கும் கல்யாணம் ஆகும். திருமண வயதை ஒத்த வயதுடையவர்களுக்கு, திருமணமாக வேண்டி நிற்பவர்களுக்கு, திருமணத்துக்கு காத்திருக்கவங்களுக்கு உறுதியாக இந்த வருஷம் திருமணம் உண்டு. இந்த தனுசு ராசியில் நம்ம முத வந்து மூணு நட்சத்திரம் பார்த்தோம். அவங்களுக்கு வந்து மர மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. அதே மாதிரி பெண் நாய்க்கு உணவு கொடுக்கணும். செம்பருந்துக்கு படங்களை அவர்கள் வெற்றிக்குரிய சின்னமாக பயன்படுத்திக்கணும். இதை நீங்கள் சேர்த்துக்கணும். அதே மாதிரி பூராடத்துக்கு பார்த்தீங்கன்னா குரங்கு படங்களை வச்சுக்கிறணும். அப்போ குரங்கு போய் நம்ம வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னா அந்த முகம் உடைய ஆஞ்சநேயர் வழிபாடுகள் செய்யலாம். தனுசு ராசினாவே மூலமும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும், பூராடமும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். இந்த பூராடத்தில் பிறந்தவங்க இந்த குரங்குகளுக்கு உணவு கொடுத்துட்டு வரணும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கரெக்டான இடத்துல இருந்து கொடுக்கணும். அவங்க அந்த குரங்குகள் உணவு கொடுக்கக்கூடாதுன்னு இப்போ எல்லோரும் இப்போ சமூக ஆர்வலர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் அதை கவனமாக பார்த்து எந்த இடத்துல இருக்கிறதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்குறது ரொம்ப சிறப்பு. இவங்களுக்கு வந்து கௌதாரி அப்படின்னு ஒரு பறவை இருக்குது பூராடத்துக்கு. இந்த கௌதாரியோட ப ப படங்களை வந்து அந்த பறவையினுடைய படங்களை வச்சுக்கிட்டாங்கன்னா பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அப்புறம் நீங்கள் இந்த பூராட நட்சத்திரத்துக்கு அதி முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியது, பூராட நட்சத்திரத்தில் பிறந்த ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, திருமண காலத்தில் அப்பா ரொம்ப அலையாதீங்க, உடம்பு தொந்தரவு கொடுத்துரும். அப்பா வந்து எப்போதுமே பேக்கில் தான் இருக்கணும். ஏன்னா பொண்ணுக்கோ பையனுக்கோ திருமணம் ஏற்பாடு பண்ணுறீங்கன்னா நீங்கள் அம்மாவை முன்னாடி விட்டுட்டு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் போகணும். நிச்சயதார்த்தத்துக்கே நீங்கள் லேட்டாக போகணும், பொண்ணு பார்க்குறதுக்கு லேட்டாக போகணும், திருமணத்தை அன்னைக்குமே நீங்கள் லேட்டாக போகணும், எல்லோரும் போனதுக்கு பின்னாடி நீங்கள் கடைசியாக போகணும். கட்டாயம் இதெல்லாம் பயன்படுத்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த திருமணத்தில் வந்து உடல்நிலைக்கு ரொம்ப அலைஞ்சு தவிச்சு பையனுக்கு பண்ணணும் பிள்ளைக்கு பண்ணணும் ரொம்ப எமோஷன் ஆகி உடம்பு முடியாமல் போயிடுறாங்க. ஒன்று, திருமணத்துக்கு பின்னாடி பெண் குழந்தைக்கோ பெண் குழந்தை பூராடத்தில் இருக்குது, திருமணத்துக்கு பின்னாடி அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் ரொம்ப சண்டை சச்சரவு வருது. இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி திருமணம் ஆனோன்னு பூராட நட்சத்திரம் வேகமாக தொழில் ஆரம்பிக்கக்கூடாது, கொஞ்சம் காத்திருந்து பொறுமையாக தொழில் ஆரம்பிக்கும். இதெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். சரி, இந்த பூராடத்தில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? நிர்வாக திறமையுடையவர்கள், தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களை ரொம்ப கவனமாக, புலம்பல் கோஷ்டிகளாக இருக்கக்கூடாது. ரெண்டாம் பாதத்தில் அறிவு சார்ந்தவங்க தான், நல்ல அறிவாளிகள் தான், நிறைய ப்ரில்லியண்ட்டாக இருக்குது, ஆனால் புலம்பிக்கிட்டே இருக்காங்க, அதை வந்து தவிர்க்கணும். மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்பொழுதுமே புன்னகையுடன் சிரித்து கொண்டு அழகாக ரொம்ப சிறப்பாக இருக்காங்க, அது ஒன்றும் குறையே இல்லை. இந்த நாலாம் பாதத்தில் பிறந்தவங்கள நம்ம சமாளிக்கவே முடிய மாட்டேங்குது. கொஞ்சம் கவனமாக இருந்து இந்த நாலாம் பாதத்தில் இருக்கவங்கள கவனமாக பார்க்கணும். இதில் ரெண்டாம் பாதமும் மூணாம் பாதமும் பூராடத்துக்கு வந்து அதிகமாக காதல் திருமணத்துக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. பூர நட்சத்திரத்துக்கு காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆயில்ய நட்சத்திரம் காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. அனுச நட்சத்திரத்துக்கு காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏ இதெல்லாம் ஏன் சொல்கிறேன், இந்த நட்சத்திரத்தை பற்றி பார்க்குற பெரியோர்கள் பெற்றோர்கள் கவனத்தோடு இருக்கணும். திருவோண நட்சத்திரத்தை டியூஷன் அனுப்பாதீங்க, விசாக நட்சத்திரத்தை டியூஷன் அனுப்பாதீங்க. இதெல்லாம் டியூஷனால் பிரச்சனை வரக்கூடிய நட்சத்திரங்கள். உத்திரட்டாதியை திருமணம் பண்ணும்போது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் மாப்பிள்ளையாக இருந்தால் நல்லா விசாரித்து பார்த்துட்டு வயசை பார்த்துட்டு கவனமாக பார்த்து திருமணம் பண்ணுங்க. இதெல்லாம் முக்கியமான விஷயம். அந்த வகையில் பூராட நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனைகள் இல்லை, நல்ல குணவதிகள் தான், நல்ல குணமுள்ள பசங்க தான். புலம்புவதை விட்டு விட்டால் இவர்களுக்கு ராஜயோகம். ஏழில் குரு, சமசப்தத்தில் குரு வரும்போது திருமணத்தை உடனே பண்ணுங்க. இருபத்தி ஒரு வயசை தாண்டிடுச்சா அரசு அனுமதி கொடுத்த வயசில் பசங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உடனே திருமணத்தை பண்ணுங்க. விட்டுட்டிங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு தான் அது இருக்கும். அதில் அஞ்சு வருஷம் கழித்து திருமணம் ஆகக்கூடியவங்களுக்கு தான் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. மூணாவது வருஷம் கூட நிறைய ஃபெயிலியர் இருக்குது. சிம்மத்தில் வரும்போது கூட கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் ஏழில் இருக்கும்போது தான் ரொம்ப சிறப்பு. அதனால் உடனே திருமணத்தை பண்ணுங்க. இவங்க இந்த பூராட நட்சத்திரத்துக்கு பாருங்கள், அதிகப்படியாக எனக்கு திருமணம் வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணி வச்ச பின்னாடி நம்மளை கண்டுக்கிறவே மாட்டாங்க.
அந்த மாதிரி குணமுடையவர்கள் பூராடம். இப்போ பொதுவாக வந்து பசங்களை விட பிள்ளைகளுக்கு எல்லா பெற்றோர்களும் தெரிஞ்சுக்குங்க, எந்த பெண்ணிட்ட நீங்கள் திருமண வார்த்தைகள் பேசினாலும் சரி, எனக்கு இப்பொழுது திருமணம் வேணாம்னு சொல்கிறாங்க. அதை முதல்ல தவிர்க்க, முதல்ல திருமண ஏற்பாடு உடனே செய்யுங்க. ஏன்னு கேட்டீங்க, காலத்திலே பயிர் செய் அப்படின்னு சொல்லியிருக்கான். இருபத்தி நாலுக்கு கொண்டு போகாதீங்க, இருபத்தி ஏழுக்கு விட்டுறாதீங்க, இருபத்தி ஒம்போதுக்கு போயிடாமல். வார்த்தைகள் புரியுதா? சரியான நேரத்தில் திருமணம் பண்ணுங்க, பர்ஃபெக்டாக திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். இருபத்தி ஒன்று இருபத்தி மூணுக்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டோம்னா ரெண்டு குழந்தை அவங்களுக்கு தெம்பு இருக்கும், உடல் வாக்கு நல்லாயிருக்கும், சிறப்பாக திருமணம் அமையும். அந்த வயசை தாண்டும் போது ஒத்த குழந்தையோடு நிற்கிறாங்க. அதுக்கடுத்து இருபத்தேழு இருபத்தொம்போதுக்குன்னா ஒத்த குழந்தைக்காக தவம் இருக்கிறாங்க. அப்போ என்ன செய்யணும்? பெற்றோர்கள் தான் அவங்க அப்படி பேசினாலும் சரி, நல்லா பொறுமையாக நிறுத்தி நிதானமாக பேசி சூழ்நிலைகளை அனுசரித்து அவங்களுக்கு கொடுங்க. ஒரு சில ஜாதகங்களுக்கு ஏழாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, இரண்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, இப்படி ரெண்டாம் இடம் ஏழாம் இடத்துல பாவகிரகங்கள் இருந்து, ரெண்டாம் இடத்த அதிபதியும் ஏழாம் இடத்த அதிபதியும் ஆறு எட்டாக இருந்து, குருவும் சுக்கிரனும் ஆறு எட்டாக இருந்தால் தாமத திருமணம். அப்போ வெயிட் பண்ணலாம், அப்போத்தான் நல்லாயிருக்கும். அப்போ ஜாதகத்தை உடனடியாக பார்க்க ஆரம்பிங்க. தனுசு ராசிக்கு அமோகமான வெற்றி வாய்ப்போட நல்ல திருமண வாய்ப்போடு இருக்காங்க, விட்டுறாதீங்க. அன்பு உத்திராட நேயர்களே, இருபத்தேழு நட்சத்திரங்களை பல முறை நான் சொல்கிறது, உத்திராடம் தான் மிக நேர்மையான நட்சத்திரம்னு சொல்லுவேன். அவ்வளவு அற்புதமானது. இதில் தனுசு ராசி உத்திராடம் ரொம்ப சிறந்தவர்கள், நியாயஸ்தர்கள், நல்லவர்கள், அழகானவர்கள், ரொம்ப சிறந்தவர்கள். அதே மாதிரி மகர ராசியும் குறைச்சவர்கள் இல்லை, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றம் அடைவார்கள். அதுதான் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க ரொம்ப பெஸ்ட்டு. ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படுறது, அல்லது கொஞ்சம் தேவைக்கு ஏற்ப பொய் சொல்வது, இதெல்லாம் இருக்குது. மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு டவுன் ஆகுறாங்க, அதில் கொஞ்சம் கவனம் வேணும். நாலாம் பாதம் மிகச்சிறந்தவர்கள், அழகு தேவதை மாதிரி இருப்பாங்க பையனே. உத்திராடம் பையன்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ நீட்டாக பக்காவாக அவனோட ஸ்பீச்செல்லாம் எப்படி இருக்குதுங்களா, பர்சன்டேஜ் வச்சு பேசுவான், அவ்வளோ நீட்டாக இருப்பான். பிள்ளைங்க எப்படி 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 இருக்கும், ரொம்ப அழகு தேவதையாக இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, கண்ட்ரோல் தான் பண்ண முடியாது. இந்த உத்திராடத்தை தாய் தந்தையர்கள் அவங்கள வளர்க்க முன்னாடி படுற பாடு இருக்கே, அது பெரிய பாடு. அதே மாதிரி உத்திராடத்தில் ஒரு பொம்பளை பிள்ளை, வீட்டுக்காரன் வேறு நட்சத்திரம், சமாளிக்கிறது சிரமம். பையன் உத்திராடம், புள்ள வேறு நட்சத்திரம், அடாடாடா ரொம்ப சிரமம். அப்போ என்ன செய்யணும்னா, இந்த உத்திராடத்துக்கு, உத்திரத்துக்கு, சித்திரைக்கு, அவிட்டத்துக்கு, இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் ரொம்ப கவனத்தோடு பொருத்தம் பார்க்கணும். இங்கே தான் நட்சத்திரம் பொருத்தம் வேணும்.
இந்த நட்சத்திர பொருத்தம் இருந்தால் தான் நீங்கள் மற்றதெல்லாம் நல்லாயிருக்கும் பார்க்க முடியும். மற்றதெல்லாம் நல்லாயிருக்கும், நட்சத்திர பொருத்தம் இல்லைன்னு வச்சுக்கோங்க வச்சு செய்வாங்க. அதுக்கு தான் நட்சத்திரம். நட்சத்திர பொருத்தம் மட்டுமே திருமணத்தை நிர்ணயிக்க முடியாது, நட்சத்திரத்தை பொருத்தமும் வேண்டும். வார்த்தை புரிஞ்சிருச்சா? அப்போ உத்திராடத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து இப்போ தனுசு ராசிக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு பல விஷயத்தில் சொல்லிட்டோம். மூலத்துக்கு சொல்லியிருக்கோம், பூராடத்துக்கு சொல்லியிருக்கோம், உத்திராடத்துக்கு சொல்லியிருக்கோம். இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. உத்திராடம் வந்து இவ்வளவு அழகாக இருக்குது, நல்ல விசேஷமான தகவலோடு இருக்குது, வாய்ப்பை விட்டுறாதீங்க. ஒன்றாம் பாதத்தையும் நாலாம் பாதத்தையும் பிறந்தவங்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, என்னைக்காக இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க. ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்கள கை கொடுங்க, அம்மா அப்பா இவங்களை கவனமாக வச்சுக்கோங்க, கையை விட்டுறாதீங்க. ஏன்னா முரட்டுத்தனமான விஷயங்களில் போய் சிக்கிக்கிடுவாங்க. நானே அறிவாளி, நானே சிறந்தவன், எனக்கு எல்லாம் தெரியும், உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே திரிவாங்க. இவங்களை தான் நம்ம என்ன பண்ணுறது, நம்ம பிள்ளை தானே, அப்போ நம்ம விட்டுறவும் முடியாது. அப்போ என்ன பண்ணால் அனுசரித்து தான் போய் ஆகணும். நாலாம் இடத்துல தனுசு ராசிக்கு நாலாம் இடத்துல சனி, மூணாம் இடத்துல ராகு. இதே மகர ராசிக்கு பாருங்கள், ஏழரை சனி விலகிருச்சு. அப்பா, மகர ராசினாவே மாமியார் சொத்துக்களோடு அனுபவிப்பவர்கள் சொல்கிறது. மகர ராசிக்காரங்க தான் பிஸ்னஸில் அதிகமாக இருப்பாங்க. அப்போ உத்திராடம் பிஸ்னஸ் பண்ணலாம், திருவோணம் பிஸ்னஸ் பண்ணலாம், அவிட்டம் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது மகர ராசியில். ரைட்டுங்களா? மகர லக்னத்துக்காரரு பிஸ்னஸ் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். அப்போ உத்திராடம் மூணாம் பா ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் மகர ராசியில் இருக்குது. மகர ராசிகருக்கு ஏழரை சனி விலகிருச்சு, எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். ஆனால் காலில் இப்போ பிரச்சனை இருக்குது, கால் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது, நகை சம்மந்தமான பிரச்சனைகளை கொஞ்சம் கவனிக்கணும். அசால்ட்டாக நகைகளை வைக்காதீங்க, காணாமல் போகும் அல்லது திருடு போயிடும். ஏன்னா ஆனால் இது ஒரு குறிப்பிட்ட நாள், அதுக்கு பின்னாடி நகை வாங்குற யோகம்லாம் இருக்குது. ரைட்டுங்களா? மே மாதம் எந்த பிரச்சனையுமே கிடையாது, எல்லா காரியமுமே வெற்றி பெறும். மே மாதத்துக்குள்ளே திருப்பி ஏ ஏற்பாடு பண்ணிடுங்க. மகர ராசிக்கு தயவு செய்து மே மாதத்துக்குள்ளே திருமண ஏற்பாடு பண்ணுங்கள். தனுசு ராசிக்கு மே மாதத்துக்கு மேலே திருமண திருமண ஏற்பாடு பண்ணுங்கள். உத்திராடத்தை பொறுத்த அளவுக்கு நம்ம உத்திரத்துக்கு சொன்ன மாதிரி தான், ஊர் கோடியில் காணி நிலம் வாங்கக்கூடியது, ஊர் ஓரத்தில் வாங்க அது வா காணி நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குது. உத்திராடத்துக்கு தந்தை முதல்ல கஷ்டப்படுவார், அப்புறம் நல்லா இருப்பார். கிருத்திய உத்திர உத்திராடம் மிருகசீரிசம் சித்திர அவிட்டம். ஒரு குழந்தை பிறந்தால் அதுக்கு பின்னாடி ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு தான் குழந்தை இருக்கும். அந்த மாதிரி கேப் போடணும். ஏன்னா இவங்க பிறந்த உடனேயே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அப்பா ரெடி ஆகணும். அப்போ அடுத்த குழந்தைய வளர்க்குறதுக்கு அவருக்கு வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் வேணும். அதனால தான் நம்ம அஸ்ட்ராலஜர் என்ன சொல்லுவோம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா கொஞ்சம் கேப் போடுங்கப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம். பொதுவாக உத்திராடம் தனுசு ராசியில் இருக்கவங்களுக்கு டாப் மோஸ்ட்டில் இருக்காங்க. மகர ராசி உத்திராடத்தில் இருக்கவங்க மிக மிக பிரமாதமாக இருக்காங்க. எந்த கவலையும் பட வேணாம். நீங்கள் இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஆண்டாக இருக்கும்.
அன்பு திருவோண நட்சத்திர நேயர்களே, ஒரு பழமொழி ஒன்று கிராமத்தில் சொல்லுவாங்க சார். இந்த குப்பை அள்ளிட்டு போகிறான்ல, அவனை கூட்டு இந்த பிள்ளை கல்யாணம் பண்ணி அவனை கோபுரத்தில் கொண்டு போய் உட்கார வைப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நட்சத்திரம் வந்து திருவோண நட்சத்திரம். ரெண்டே ரெண்டு நட்சத்திரம் தாங்க. இப்போ பெண்கள் வந்து கணவனை உயர்த்தும் நட்சத்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா திருவோணம் ஒன்று, சுவாதி ஒன்று. பணக்கார நட்சத்திரங்கள் எதுன்னு கேட்டேன்னா மிருகசீரிசம் பெண்கள் பிறக்கிறது பணக்காரிகள், பூரத்தில் பிறக்கிறது பணக்காரர்கள், சுவாதியில் பிறக்கிறது பணம் இருக்கிற வீட்டுக்கு போயிடும். திருவோணம் சுயமாக சம்பாரித்து கணவன் க மாமனார் மாமியார் அத்தனை பேர்த்தையும் உயர்த்தும். எல்லா வாழ்க்கையிலையும் இவங்க வந்து எல்லாத்தையும் உயர்த்தணும்னு நினைக்கக்கூடியவர்கள் என்னங்க. அந்த அளவுக்கு திருவோண நட்சத்திரம் பெண்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஆண்கள் கஷ்டப்பட்டாலும் முன்னேறிடுவார்கள். ஒரே ஒரு தப்பு பண்ணுறாங்க, இந்த பிறர்கிட்ட வாங்கி இன்னொருத்தர் பணம் கொடுக்குறீங்கல்ல, அதில் தான் நீங்கள் லாக் ஆவீங்க. அதுதான் பிரச்சனை. அதை மட்டும் செய்யாதீங்க. உங்கள்கிட்ட இருந்தால் கொடுங்க, பண்ணுங்க, பிஸ்னஸ் பண்ணுங்க, பண்ணாமல் விடுங்க, அது உங்களோட விருப்பம். இன்னொருத்தர்கிட்ட வாங்கி இன்னொருத்தர்கிட்ட பண்ணாதீங்க. அது மாப்பிள்ளையாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், எந்த விஷயம் செய்யாதீங்க. இந்த கைமாத்து வேலையை நிப்பாட்டுங்க, கடன் வாங்கி கொடுக்குறத நிப்பாட்டுங்க, நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க. ஒரு வீடு, அந்த வீட்டுக்குள்ளே ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா இருபத்தேழு நட்சத்திரங்களில் யாராவது சொல்லணும், அப்போ தான் வாங்கிட்டு வரோம். ஆனால் திருவோணத்தில் மட்டும் அந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன பொருள் வேணுமோ அத்தனை வாங்கி கொண்டு பர்ஃபெக்டாக கொண்டாந்து வச்சுருக்கோம். மனைவிக்கே இப்போ அரிசி வாங்கணும்னு சொன்னாக்கா வாங்கிட்டு வந்து வச்சாச்சு வர அப்படின்னு சொல்லுவாங்க. கடுகு வாங்கணும், அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, உப்பு வாங்கணும், எல்லாமே ரெடியாக இருக்குது. அவங்கள விட வீட்டை நல்லா கவனிக்கிறது இருபத்தேழு நட்சத்திரங்கள் திருவோண நட்சத்திரம் தான் குடும்பத்தை கவனிக்கும் நட்சத்திரம். அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா, மாமா, மாமியார் எல்லாத்தையும் அவங்க கவனிப்பாங்க. இவங்களை நம்பி குடும்பம் ஒப்படைக்கலாம். அந்த அளவுக்கு சிறந்த நட்சத்திரம். இப்போ எப்படி இருக்குது? மகர ராசிக்கு தான் ரொம்ப பிரமாதம் இருக்கே. மூணாம் இடத்துல சனி வந்துட்டார் இல்லையா? விஜய வீரிய ஸ்தானத்தில் சனி, தனஸ்தானத்தில் ராகு. பண விஷயத்தில் தான் நம்ம குழப்பம் வேண்டாம்னு சொல்லிட்டோம், அதை விட்டுருவோம். அஞ்சாம் இடத்துல இப்போ வருடம் பிறக்கும்போது அஞ்சாம் இடத்துல மிகச்சிறந்த இடத்துல குரு இருக்கார். அதுக்குள்ளே நீங்கள் வரவு செலவு கணக்கெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. ஆறாம் இடத்துல போகும்போது போக்குவரத்து வரவு செலவெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அதே சமயத்தில் எட்டாம் இடத்துல கேது இருக்கார், அது மட்டும் நீங்கள் கவனம் பண்ணணும். யார்கிட்டையும் எந்த வாக்கும் கொடுக்க வேணாம். ஏன்னா எங்கே வாக்கும் கொடுக்க வேணாம். கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க, உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வருடத்தில் ஆல்மோஸ்ட்டு என்ன பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூணாம் இடத்துல நீங்கள் பிஸ்னஸ் பண்ணும்போது இருந்த பிரச்சனைகள் எளிமையாக உங்களுக்கு வெற்றி பெறும். குரு பார்க்க கோடி நன்மை சொல்லியிருக்கார். இதில் மகர ராசி வந்து குரு நீச மகர ராசிங்க. அந்த ராசியை குரு பார்க்கும்போது நீச்ச பங்கம் கொடுக்குற மாதிரி கொடுப்பார், நிறைய கொடுப்பார் மகர ராசிக்கு மட்டும் இந்த வருடம் அந்த குரு பயிற்சி ஆகிறங்காட்டிக்கும். நீங்கள் இப்போயே பாருங்கள், நிறைய பேர் மகர ராசி நல்ல நிலைமையில் இருப்பாங்க. சினிமா எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, அதே மாதிரி தேட்டர் ஓனர்ஸ் எல்லாம் ஓனர்ஸ் எல்லாம் நிறைய பேர் மகர ராசியில் இருப்பாங்க. நல்லா அவங்களுக்கு கரெக்டான படம் செட் ஆகும். வெளிநாட்டில் அந்த ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி நிறைய கம்பெனிலாம் வச்சுருக்காங்க இல்லையா, கம்பெனி சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த மகர ராசிக்காரவங்க வந்து இந்த கஜேந்திர மோட்ச படம் அப்படின்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தை நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த நாரை, கொக்கு நாரையெல்லாம் இருக்குல்ல, அந்த நாரை சம்பந்தமான ஒரு படத்தை வச்சுக்கலாம். அந்த பற நாரை, அதாவது கொக்குகளில் பறக்கிற மாதிரி நாரைகள்லாம் பறக்கிற மாதிரி படங்களை வச்சுக்கலாம். எருக்கில் அந்த அந்த பூவு இருக்குது, அந்த பூவு எடுத்து மாலையாக கோர்த்து எருக்க மாலை கொண்டு விநாயகருக்கு போடணும். போதும் பரிகாரம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன்கள் jothidar ஆதித்யா குருஜியை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு, நேரம் காலை பத்து மணி, இடம் எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.